Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
சிறுபான்மையின மக்களின் நம்பிக்கையை பெற கடுமையாக உழைக்க வேண்டும் என்று அதிமுக நிர்வாகிகளுக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். மக்களவைத் தேர்தல் தோல்வி குறித்து அதிமுக நிர்வாகிகளுடன் கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் கடந்த 10ஆம் தேதி முதல் மக்களவை தொகுதி வாரியாக ஆலோசனை நடத்தி வருகிறார். ஐந்தாவது நாளாக திங்கட்கிழமை நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் தொகுதி ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய நிர்வாகிகள், பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகினாலும் சிறுபான்மையினர் வாக்குகளை ஈர்க்க முடியவில்லை. அவர்கள் வாக்குகள் கிடைக்காததே அதிமுக வேட்பாளர்கள் தோல்விக்கு முக்கிய காரணம். பாஜகவுடன் அதிமுக மறைமுக கூட்டணி வைத்திருப்பதாகவே சிறுபான்மையினர் கருதுகின்றனர் என்று தெரிவித்தனர். அதற்கு பதிலளித்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, பாஜகவுடன் அதிமுக எப்போதும் கூட்டணி வைக்காது. சிறுபான்மையின மக்கள் மனநிலை எதிர்காலத்தில் மாறும். தொண்டர்கள் யாரும் துவண்டுவிட வேண்டாம். கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக சிறுபான்மையினர் நம்பிக்கையை பெறும் வகையில் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். மேலும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் வலுவான கூட்டணி அமைப்போம் என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி, கடந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில் டெல்டா மாவட்டங்களுக்கு ஏராளமான திட்டங்களை அறிவித்திருக்கிறோம். டெல்டா பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து அப்பகுதி விவசாயிகளையும் விவசாய நிலங்களையும் பாதுகாத்திருக்கிறோம். இதையெல்லாம் அப்பகுதி மக்களிடம் அதிமுகவினர் எடுத்துரைக்க வேண்டும் என்று நிர்வாகிகளிடம் வலியுறுத்தியுள்ளார்.